டெல்லியில் B M W car மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற மத்திய நிதி அமைச்சகத்தின் மூத்த அதிகாரி உயிரிழந்த சம்பவத்தில் காரை ஓட்டிச் சென்ற பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். கண்டோன்மெண்ட் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலில் நேரிட்ட விபத்தில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த ஐம்பத்தி இரண்டு வயதான நவ்ஜோத் சிங் மற்றும் வாகனத்தின் பின்னால் அமர்ந்திருந்த அவரது மனைவி சந்தீப் கவுர் படுகாயமடைந்த நிலையில் சாலையில் விழுந்து கிடந்தனர். B M W காரை ககன்பிரீத் என்ற பெண் ஓட்டிச் சென்றுள்ளார். விபத்துக்கு பின் படுகாயமடைந்த அதிகாரி நவ்ஜோத் சிங் மற்றும் அவரது மனைவியை பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் தனது தந்தை பணியாற்றும் மருத்துவமனைக்கு வேறு ஒரு வாகனத்தில் ககன்பிரீத் அழைத்துச் சென்றுள்ளார். ஆனால் அங்கு நவ்ஜோத் சிங் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருந்தால் தனது தந்தையை காப்பாற்றி இருக்கலாம் என்றும் மருத்துவ அறிக்கைகள் உள்ளிட்ட ஆதாரங்களை அழிக்கவே இவ்வாறு அவர்கள் செய்திருப்பதாகவும் நவ்ஜோத் சிங்கின் மகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.